Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 73 புள்ளிகள் அதிகரித்து 22,907 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 147 புள்ளிகள் அதிகரித்து 75,449 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசுறதுக்கு இருக்கு, பேசுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், nifty sensex ரெண்டுமே ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு.
ஆமா,
குறிப்பா தொடர்ந்து அந்த 23,000 ஸ்லாபுக்கு வந்து போற மாதிரி தெரியுதுங்க சார். எதிர்பார்க்கலாமா சார் அந்த 23,500 பழையபடி ஒரு இது வச்சிருந்தோம், ஒரு பேஸ்?
வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னால நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை நம்ம கடைசியில் பேசலாம், நிகழ்ச்சியினுடைய கடைசியில.
சார் ஆமா சார், ஆமா சார்,
ஐஐபி நம்பர் அதனுடைய டீட்டெயில்ஸ், இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனுடைய டீட்டெயில்ஸை பத்தி நம்ம பேசுவோம்.
நிச்சயம் சார்.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து 22,900, அதாவது அந்த 800ங்கிறத கொஞ்சம் தாண்டி இருக்கு. 73 பாயிண்ட் புள்ளிகள் அதிகரிச்சிருக்குது இன்னைக்கு பார்க்க முடிகிறது. பெருசா ஏறலைனாலும் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குதுங்கிறதே நம்ம முக்கியம் இந்த கட்டத்துல. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா 3க்கு 2 அப்படின்னு இருக்கு. நிப்டியை பொறுத்த வரைக்கும் 30க்கும் 31 பங்கு விலை ஏற்றம், 19 பங்கு விலை இறக்க பங்கு இருக்கு. பிராடர் மார்க்கெட்லயுமே வந்து விலையேற்ற பங்குகளுடைய எண்ணிக்கை 2345, டிக்ளைன் 568, 1க்கு 4 அப்படிங்கிற அதோட அதிகமா இருக்கு. 1க்கு 4 அப்படின்னு இருக்கு. அதாவது விலை குறைந்த பங்கு ஒன்றுதான், ஆனால் அதிகரித்த பங்குடைய எண்ணிக்கை 4 அப்படின்னு இருக்கு என்எஸ்சியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரிதான் பிஎஸ்சிலையுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 பங்குகள் வந்து விலை ஏற்ற பங்குகளா இருக்கு. 30 பங்குகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 11 பங்குகளும் 19 பங்குகள் விலையேற்ற பங்குகளா இருக்கு, 11 பங்குகள் விலையிறக்க பங்குகளா இருக்கிறத பார்க்க முடிகிறது. அட்வான்ஸ் டிக்ளைன் 1க்கு 3 அப்படின்னு இருக்கு. பிராடர் மார்க்கெட்ல 3000க்கும் மேற்பட்ட பங்குகள் விலை ஏற்றத்தில் 1034 பங்குகள் decline. So I think the bullish trend தற்காலிகமாக இந்த 3 நாட்கள் முன்பு துவங்கியது, அது தொடர்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நேற்றைய முன்தினம், நேற்று இன்னைக்கு பார்த்தோம்னா தொடர்ச்சியாக இந்த ஏற்றம்ங்கிறது இருக்கு. இன்ஃபேக்ட் செக்டோரல் இது broader market Nifty 100 next 50 அதிகரிச்சிருக்கு. மிட் கேப் 100 வந்து 2.5%க்கு மேல அதிகரிச்சிருக்கு. ஸ்மால் கேப்பும் அதே மாதிரி 2.5% கிட்ட அதிகரிச்சிருக்கு. Index sectoral index FMCG IT இது ரெண்டை தவிர கிட்டத்தட்ட எல்லா துறை குறியீடுகளுமே வந்து இன்னைக்கு ஏற்றத்துல தான் இருக்கு. எஃப்எம்சிஜி ஐடி மட்டும் ஒரு சின்ன இறக்கம், அது ஒரு சிக்னிபிகண்டானு சொல்ல முடியாது. ஐடியை பொறுத்த வரைக்கும் டெக் மஹிந்திரா, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் இந்த 3 பங்குகளுமே தலா 2%, அதுக்கு மேல 1%, 1% இந்த மாதிரி இறங்கி இருக்குது. ஸோ அந்த IT, HCL Tech, TCS, Tech Mahindra, Infosys இந்த மாதிரி முன்னணி பங்குகள் 4 பங்குகளுமே இன்னைக்கு வீழ்ச்சியை சந்தித்திருக்கு 1%க்கு மேல, அதனுடைய காரணமாக
இப்போ நீங்க செக்டாரை பத்தி சொன்னீங்க சார், ஏதாவது ஸ்பெசிபிக் ஸ்டாக் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்குங்களா இந்த ஏற்றத்துல?
இருக்கு. குறிப்பா சில ஸ்டாக் சொல்லலாம். உதாரணமா GRSE அப்படின்னு ஒரு ஸ்டாக் இருக்கு, கார்டன் ரீச் பண்ண அந்த நிறுவனத்தினுடைய பங்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட வணிகத்துக்கிடையே 20% ஏற்றத்தை கண்டது. 273 ரூபாய் அதிகரித்து 1641 ரூபாய்க்கு மேல் வணிகமானது. அது மட்டுமல்ல, கொச்சின் ஷிப்யார்டு என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய பங்குமே இன்னைக்கு 8%க்கு மேல அதிகரிச்சது. 115 ரூபாய் ஏற்றத்தில் 1456 அப்படின்னு வணிகம் நடந்தது. வேறு சில பங்குகளும் இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் அது கூட இன்னைக்கு கணிசமான ஏற்றத்தை சந்தித்தது. இது ஒரு பக்கம் மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆகிறது ஒரு காரணம். ரெண்டாவது, யூரோப்ல இன்னைக்கு இந்த குளோபல் எக்கனாமிக் அன்சர்டனிட்டி, ஒரு பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி, வார், இந்த மாதிரியான சில விஷயங்கள் அங்கு பேசப்படுறதுனால அந்த நாடுகள் அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல குறிப்பாக ஜெர்மனில வந்து பட்ஜெட்ல வந்து அலோகேஷன் டிஃபென்ஸுக்கு அதிகமாக கொடுத்தது, ஸ்பெண்டிங் அதிகப்படுத்துவார்கள் என்று செய்திகள் வெளிவர துவங்கிய உடனே அது சம்பந்தப்பட்ட பங்குகளுடைய விலை இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் அதன் காரணமாகத்தான் அதிகரித்ததாக சொல்லப்படுகிறது. எப்படி நம்ம அங்கிருந்து சில விஷயங்களை நம்பி இருக்கோமோ அது மாதிரி நம்ம நம்பியும் ஐரோப்பிய நாடுகள் சில டிஃபென்ஸ்ல சில விஷயங்கள்ல இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த சார்ந்த பங்குகள் வந்து விலை ஏற்றத்தில் இன்னைக்கு இருந்ததை பார்க்கிறோம்.
சார், மார்க்கெட்டை பார்த்தோம். இப்போ இந்த ஏறிட்டு இருக்க சமயத்துல முதலீட்டாளர்கள் என்னென்ன சார் கவனிக்கணும்?
இந்த ஏற்றத்தை வந்து ஒரு தற்காலிக ரிலீஃபா தான் பார்க்கணுமே தவிர நீண்ட கால அடிப்படையில் பங்கு சந்தை ஏறுங்கிற எண்ணம் இருந்தால் கூட, ஒரு குறுகிய கால சந்தை அடிப்படையில பங்கு சந்தை இப்ப ஏற ஆரம்பித்திருந்தாலும் கூட இடைக்கால அடிப்படையில பங்கு சந்தை பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தலில் இருக்கும். அல்லது திரும்பவும் இது இறங்கு, எப்படி ஏறுனுச்சோ இப்ப 4 நாள் அது மாதிரி இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால எந்த விதமான ஒரு அக்ரெசிவ் மூவ்ஸும் பண்ணக்கூடாது. நம்பிக்கை இழக்காமல் நல்ல ப்ரொமோட்டர்ஸ், நம்ம திரும்ப திரும்ப பலமுறை சொல்லிட்டோம், ரிப்பீட் பண்ண வேண்டியதில்லை. பட் நல்ல ப்ரொமோட்டர்ஸ் நல்ல நிறுவனங்கள்ல தொடர்ந்து நம்பிக்கையை வைத்து சின்ன சின்ன விலை மாற்றங்களை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறது கையில பணம் இருக்கும்போது நல்லது. ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றது நல்லது. நம்ம ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்லி எங்க விட்டுருவோமோ, போன தடவை இந்த மாதிரி பங்கு சந்தை ஏறினப்ப விட்டுட்டோம், 3 வருஷம் போச்சு இப்போ விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறத விட இன்றிலிருந்து 6 மாசம் கழிச்சு இப்ப இருக்கிறத விட 5% கூட இருந்தா கூட அந்த பங்குகளை வாங்குறதுல தவறில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்திரத்தன்மை எட்டிய பிறகு இப்ப அவசரப்பட்டு விரட்டி அடிச்சு வாங்கணுங்கிறதுல ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்க்கிறது தான் நல்லதுன்னு இந்த காலகட்டத்தில்.
சார், அதே மாதிரி இப்ப அமெரிக்கால இந்த மத்திய ரிசர்வ் வங்கி இன்னைக்கு ஏதோ அறிவிப்பு கொடுக்க போறதா சொல்றாங்க. அதை வச்சும் மார்க்கெட்டு சந்தையில நாளைக்கு மாறலாம்லாம் சொல்றாங்க. அவன் என்ன சார் அறிவிக்க போறாங்க யூஎஸ்ல?
சரி, அது நம்ம இதுல எப்படி பை மந்த்லி மீட்டிங் நடக்குதோ அங்கேயே அங்க நடந்துட்டு இருக்க மீட்டிங், அங்க மத்திய ரிசர்வ் வங்கி, அது ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்னு சொல்றது. அவங்களுடைய கமிட்டி வந்து ஃபெடரல் ஓபன் மார்க்கெட் கமிட்டின்னு சொல்றது, அந்த FOMC சொல்லுவோம். அந்த ஃபெடரல் ஓபன் மார்க்கெட் கமிட்டியினுடைய மீட்டிங் இன்னைக்கு இருக்கு. அந்த மீட்டிங்கினுடைய இறுதியில அவங்க வந்து வட்டி விகிதம், பொதுவாக வட்டி விகிதம் குறித்த, அமெரிக்க பொருளாதாரம் குறித்த அவங்களுடைய தரவுகள், அவங்களுடைய கருத்து, அதன் அடிப்படையில வந்து பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கு, வட்டி விகிதம் குறையுமா குறையாதா அல்லது கூட்டுவோமா அப்படிங்கிற அறிவிப்பு எல்லாம் பொதுவாக வரும்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து வட்டி விகிதம் குறைப்பதற்கான எதிர்பார்ப்புகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. பட் இன்று அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா அங்க வந்து பற்றாக்குறை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்க பொருளாதாரத்தில் அவங்களுடைய நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய பற்றாக்குறை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு காலகட்டத்துல அவங்க அரசு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்ப பணத்திற்கான தேவை அங்க அதிகமா இருக்கும் பொழுது பணவீக்கம் பெரிய அளவுல சிக்னிபிகண்டா குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. அப்ப அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல வட்டி விகிதம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகளும் தற்காலிகம் சென்ற முறை பண்ணாங்கிறதுனால இப்ப பண்ணணுங்கிற கட்டாயம் இல்லை. பிப்ரவரி மாதம் வந்து கோர் inflation 3%க்கு மேல இருக்கு. இன்னும் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 3%ங்கிறது வந்து பெரிய விஷயம். இந்தியா மாதிரி கிடையாது. இந்தியாவில நமக்கு வந்து 4%, 5%, 8%லாம் சகஜம். நமக்கு அதுக்கு தகுந்த பொருளாதார வளர்ச்சியும் இருக்கு. 8%, 7%, 6% இருக்கு. அங்க அப்படி கிடையாது. அதனால அவங்களுக்கு வட்டி விகிதம் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. சந்தை ஏன் இது ஆவலோடு எதிர்பார்க்கிறதுனா, ஒருவேளை வட்டி விகிதம் ஏற்கனவே குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த ட்ரெண்ட் தொடர்ந்து இப்பவும் குறைச்சாங்கன்னா அங்கிருந்து பணம் பெரிய அளவுல வந்து பிக்சட் ரிட்டர்ன்ல இருந்து வெளியே, வட்டி விகிதம் குறைய குறைய அப்ப வருவாய் குறையிறதுனால அங்கிருந்து பணம் வெளியேறி பங்குச்சந்தையை நோக்கி வர துவங்கும். அப்ப பங்குச்சந்தைகள் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும், அல்லது தங்கத்தை நோக்கியும் போகலாம். ஸோ இந்த இரண்டு வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தைகள் இன்று வந்து அதை கூர்ந்து கவனித்துக்கிட்டு இருக்காங்க. பவலுடைய அந்த அவங்க மத்திய ரிசர்வ் வங்கியுடைய தலைவர் என்ன பேச போகிறார் என்று மாலை அப்படிங்கிறத இப்ப சம்மர் அங்க ஆரம்பிச்சிட்டதுனால வந்து சந்தை வந்து இந்திய நேரப்படி 7 மணிக்கே அங்க அமெரிக்க பங்குச்சந்தைகள் துவங்கிவிடும். ஸோ நமக்கு இப்ப 7 மணிக்கு மேல அந்த பங்குச்சந்தையினுடைய போக்கு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். 8 மணி பொதுவாக இப்ப வின்டர் டைப்ல அங்க அமெரிக்க பங்குச்சந்தை இந்திய நேரப்படி இருக்கும். இப்ப சம்மர் ஆரம்பிச்சிட்டதுனால இந்த மாதத்திலிருந்து 7 மணிக்கு துவங்க ஆரம்பிக்கும். அப்பொழுது ஓரளவு நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
சார், இப்போ 2 நாளாக பார்க்குறோம் நல்ல க்ரோத் இருக்குங்க சார். நம்ம நிஃப்டிலையா இருக்கட்டும், sensex லயா இருக்கட்டும். இப்போ FII வித்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்க சார், அவங்க திருப்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா, வந்துட்டாங்களா?
இல்ல, எப்ப இன்னும் தொடர்ந்து வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. நேற்று கொஞ்சம் வாங்கியிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு சமீபத்துல. பட் மார்ச் மாதம் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டோம்னா FIIs கிட்டத்தட்ட 24,000 கோடிக்கு மேல விட்டுருக்காங்க ஈக்விட்டிஸ்ல மட்டும் இந்தியாவில். பட் இருந்தும் பங்குச்சந்தை இப்ப சமீப காலமா ஏற்றது இருக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, DIIs அப்படின்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், LIC உள்ளிட்ட உள்நாட்டு முதலீட்டு நிறுவனங்கள் நெட்டா 34,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க. FII வித்தது 24,000 கோடிக்கு அருகாமையில இவங்க 34,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க. FII வித்ததுக்கு அதிகமாகவே வாங்கியிருக்காங்க. அதனால பங்குச்சந்தை பெரிய வீழ்ச்சியை சந்திக்கலாம். இது தவிர நேற்று பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலமாக கடந்த 2 நாட்களாக கொஞ்சம் கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க FIIs. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பின்பு அவங்க வந்து FII வாங்க ஆரம்பித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஒரு 1,400 கோடி கிட்ட வந்து FIIs வாங்கியிருக்காங்க. DIIஸும் 2,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க. அதனாலதான் வந்து கடந்த 2 நாட்களாக சந்தையினுடைய போக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. வரக்கூடிய நாட்கள்ல தொடருமான தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் வந்து பார்கெயின் பையிங் இருக்கோ, எங்கெல்லாம் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறதோ குறிப்பிட்ட பங்குகளை நோக்கி அவங்களுடைய இது போகும். அந்த மாதிரி வாங்கும் பொழுது அந்த பங்கினுடைய விலையிலேயே உங்களுக்கு அது பிரதிபலிக்க துவங்கும். பட் திரும்ப அந்த ஒரு விலைக்கு மேல ஏறிடுச்சு, அவங்களுக்கு அந்த வேல்யூ போயிடுச்சுன்னா திரும்ப வாங்க மாட்டாங்க, சேஸ் பண்ண மாட்டாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு, ஓராண்டுக்கு முன்பு செய்தது போல. ஏன்னா அதற்கான வளர்ச்சி பொருளாதாரத்துல இருக்குமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறதுனால குறைவா இருந்தா மட்டும்தான் வாங்குவாங்களே தவிர விரட்டி சேஸ் பண்ணி வாங்க மாட்டாங்க. இதுதான் நம்ம முதலீட்டாளர்கள்ட்ட நான் முதல்ல சொன்னேன், நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது தான்.
மார்க்கெட் எப்படி இருக்கு? commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையும் பாத்தீங்கன்னா கச்சா எண்ணெய் $67 கிட்ட இருக்கு. தங்கம் அந்த $3000 தாண்டியபடி அப்படியே நிக்குது. வெள்ளி $34 மேல போனது இப்ப திரும்ப 34 கீழே வந்துருச்சு. ஸோ அங்க ஒரு தொடர்ந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதனால இங்கேயுமே பாத்தீங்கன்னா வெள்ளியினுடைய விலை நேற்று 1,01,500க்கு மேல இருந்தது, இப்போ 1,00,500 கிட்ட வந்திருக்கு. ஸோ 0.5% வீழ்ந்திருக்கிறது. தங்கத்தினுடைய விலையும் பக்கவாட்டு நகர்தலில் இருக்கிறது. கச்சாயினுடைய வீழ்ச்சி விலையும் ஒரு 0.5% வீழ்ச்சி இறக்கத்தில் இருக்கிறது. பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. ஒரு பக்கவாட்டு நகர்தல் நேற்று ரெண்டு ஏறினதுனால இன்னைக்கு ஒரு இறக்கம் அப்படித்தான் இருக்குன்னு நான் பாக்குறேனே தவிர அதற்கு மேல அதுல ஒன்றும் பெரிய ஒரு மூவ்மெண்ட்டுங்கிறது இல்லை. காப்பர் ஸ்லைட்லி பெட்டர், வேற ஒன்றும் பெரிய மாறுதல்கள் இல்லை.
ஐபிஓங்க சார்.
ஐபிஓ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நிறுவனம் பிரதீப் பரிவாகன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய ஐபிஓ இன்று முடிவடைகிறது. அவங்க 95% சப்ஸ்கிரிப்ஷன் வந்துருச்சு. ஸோ அதனால இனிமே டிவால்வ் ஆகுமா அப்படிங்கிற பயம் இல்லை. கிட்டத்தட்ட இன்னைக்கு இப்ப நம்ம சொந்த முடிவடையும் பொழுது உங்களுக்கு தேவையான முழு பணத்தையும் பெற்றிருப்பார்கள் என்று நான் நம்புறேன். அவங்களுடைய தேவை ரொம்ப குறைவு, 45 கோடி அதை ரைஸ் பண்ணதான் அவங்க வந்து வர்றாங்க. இது வந்து நான் இன்ஸ்டிடியூஷனல், இன்ஸ்டிடியூஷனல் எல்லாத்துலயுமே அதுக்கு ஓரளவு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கிட்டத்தட்ட அவங்க தேவையான அளவு வந்திருக்கு. இந்த பங்கு வந்து இன்னும் ஓரிரு நாட்கள், I think March 24 பங்கு சந்தையில் பட்டியலிடப்படும். நாளை வந்து அலாட்மெண்ட் ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. நம்ம 24 வந்து பங்கு சந்தையில் பட்டியலிடப்படும். அப்ப தெரியும் நமக்கு வந்து இந்த ஒரு வீக் மார்க்கெட்ல வெளியிடப்பட்ட ஒரு பங்கு அன்று பட்டியலிடப்படும் பொழுது பிரீமியத்துல வருதா இல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா பிரைஸ் பேண்ட் வந்து 98 ரூபாய் அப்பர் எண்ட்ல, ஸோ 93 ரூபாய் குறைந்தபட்சம், 98 மினிமம் 1200 பங்குகள். உங்களுக்கு தெரியும் எஸ்எம்இல அந்த மினிமம் லாட்னு ஒன்று இருக்கு, 1, 2, 5, 10லாம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.
சார், நேற்று நீங்கள் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தீங்க எனக்கு, ஐஐபி பேஸ் இயர் என்ன அப்படின்னு. 2011 2012 சார். இதுக்கு முன்னாடி 10 முறை ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஐஐபி பேஸ் இயரை வந்து. கரெக்டுங்களா சார்?
கரெக்ட். 10 முறை அதுக்கு முழு மார்க்கு.
அப்பாடா.
அதாவது வெளிநாடுகள்ல, இப்ப இந்தியாவிலையும் சில கல்வி நிறுவனங்கள்ல சிஏல கூட சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கிறாங்களா, பட்டய கணக்காளர் படிப்புல ஒரு குறிப்பிட்ட பேப்பருக்கு ஓப்பன் புக் எக்ஸாம்னு வந்துருச்சு. அப்பி அடிக்கலாங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அது. அதாவது கேள்வி சொல்லிடுவாங்க, எங்க இருந்து எப்படி என்ன கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் நீங்க அதை வந்து புத்தகத்தை தேவையான தரவுகளை பார்த்து கூட நீங்க அதை எழுதலாம். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஓப்பன் புக் எக்ஸாம் தான் வச்சிருக்குது.
ஆமா சார், எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம நண்பர்களும் இருக்காங்க சார் நிறைய பேர். நீங்க கேட்டோடனே நிறைய பேர் எனக்கு கமெண்ட்லேயே கூட ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நானும் நிறையா ரிசர்ச் பண்ணியிருந்தேன்.
வெரி குட்.
ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி உங்களை மாதிரி ஒரு ப்ரொஃபஸர் எனக்கு காலேஜில் கிடச்சிருந்தா எங்கேயோ நான் நல்லா சூப்பராக படிச்சு செமையாக வந்திருப்பேன் சார்.
இல்ல, அதாவது 1937 அதுதான் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. அவங்களுடைய அந்த FAQன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நீங்க மோஸ்பியினுடைய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னாலும் அதுல இருக்கு ஐஐபி பத்தி ஒரு ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்ட் கொஸ்டின்ஸ் விளக்கங்களோடு கேள்வி பதிலாக கொடுத்துருக்காங்க. அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, 1937 ஆரம்பித்து பேஸ் இயரா 1900, அப்புறம் அதுக்கப்புறம் 51, 1956, 1960, 1970, 1980, 81, 93, 94, 2004, 5, பிறகு 2011, 12. ஏன்னா இத்தனை முறை வந்து இந்த இது திருத்தி அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த பேஸ் இயர்ங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, 1937 நம்ம இன்னும் பேஸ் இயரா வச்சிருந்தோம்னா அன்னைக்கு மாட்டு வண்டி கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிறதுல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்கணும். இன்னைக்கு அதுல இருந்து மாறி இருக்கும் இல்லையா? நமக்கு ஒரு குதிரை வண்டி, மாட்டு வண்டி இதெல்லாம் எனக்கு நினைவு தெரிந்து இருந்திருக்கு. அந்த மாதிரியான, அதாவது பணவீக்கத்துல இருந்தா எனக்கு தெரியாது, பட் அந்த அது இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் இருந்தாலும் தெரியாது.
ம்.
பட் இதெல்லாம் ஒரு வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பேராமீட்டர்ஸை இருந்ததை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அது கால ஓட்டத்தில் மாறுறதுங்கிறது தவிர்க்க முடியாது. இதுக்கு லாஸ்ட் இயர்ஸ் ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலா இருக்கு, அதை பயன்படுத்தி தான் இதை கணக்கிடுகிறார்கள். யுனைடெட் நேஷன்ஸ் வந்து சொல்றதை அறிவுறுத்துறது என்னன்னா, குவின்குவெனியல், அதாவது நம்ம ஹாஃப் இயர்லி, பயனியல், பை மந்த்லி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பீரியாடிக்கலா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த இண்டெக்ஸை ஜென்ரலா வந்து சரி பண்ணலாங்கிறது மாதிரி அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. நம்ம அப்படி பண்ணல. நம்ம வந்து எப்போது தேவை ஏற்படுகிறதுன்னு அரசு நினைக்கிறதோ அப்பதான் இதை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 839 ஐட்டம், 407 ஐட்டம் குரூப்ஸ்ன்னு சொல்றது, அதற்கு கீழே அந்த பிரிவுல வந்து இது எல்லாமே வந்து கணக்கிடப்பட்டிருக்கு. இதுல வந்து இப்ப சென்ற முறை 2011-12 வந்து 149 புது விஷயங்களை, புது ஐட்டம்ஸை உள்ள கொண்டு வந்தாங்க. 124 விஷயங்களை அவுடேட்டட், அப்சல்யூட்னு சொல்லி வெளியே எடுத்துட்டு போனாங்க, டிராப் பண்ணாங்க. இதெல்லாம் என்ன லிஸ்ட்ங்கிறது அதுல இருக்குது. ஸோ இதை ப்ராடா அவங்க எப்படி கிளாசிஃபை பண்றாங்கன்னா, கேபிட்டல் குட்ஸ், மூலதன பொருட்கள், அதுல அதனுடைய உற்பத்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒண்ணு. அதற்கடுத்து பிரைமரி குட்ஸ்ன்னு சொல்லி, பிரைமரி குட்ஸ்ங்கிறது வந்து மினரல்ஸ், ஃபியூயல், diesel, இந்த மாதிரியான எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கன்ஸ்ட்ரக்ஷன் குட்ஸ் இருக்கு இல்லையா, சிமெண்ட், ஸ்டீல், பிரிக்ஸ், கேபிள்ஸ் இந்த மாதிரி.
ம்.
நாலாவது இன்டர்மீடியட் குட்ஸ் அப்படின்னு சொல்லி cotton, yarn, plywood, steel tube, pipes, இடைப்பட்ட ஒரு இது. அதுக்கடுத்து கன்சியூமர் டியூரபிள்ஸ் சொல்லி air conditioner, pressure cooker, tyre, telephone, mobile, இந்த மாதிரியான டிவி செட்ஸ். இங்கதான் பாத்தீங்கன்னா இந்த மாறுதல் வர்றதுக்கான காரணம் தெரிகிறது இல்லையா?
ம்.
முதல்ல இருந்த இருந்து இப்போ வந்து மொபைல் போன் இப்போ வந்திருக்கும். அது அடுத்தது பாத்தீங்கன்னா கன்சியூமர் நான் டியூரபிள்ஸ் சொல்லக்கூடியது. இது வந்து இந்த skimmed milk, maida, rice, biscuit, cookies, sugar, tea, cigarette, இந்த மாதிரியான ஐட்டங்கள். இது இந்த மாதிரியான consumer non durable, consumer durable, intermediate goods, infrastructure, construction goods, capital goods, primary goods, இப்படிப்பட்ட ஒரு ப்ராடர் கிளாசிபிகேஷனா ஒரு 6 வகைப்பட்ட இது அதுல வந்து போட்டிருக்காங்க. இன்னும் பல டீட்டெயில்ஸ் அதுல இருக்கு, நம்ம பேசிட்டே இருக்கலாம். அது நம்ம அந்த FAQs download பண்ணாலே அதுல தெரியும். நேயர்கள் பார்த்து தெரிந்து கொள்வது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க சார், ரொம்ப சிறப்பா இருக்குங்க சார். டெய்லியுமே அவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கோம். நேயர்கள் கூட நானும் சேர்ந்து நிறைய கத்துக்கிட்டே இருக்கேன். Thank you sir. நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க சார்.
நன்றி.
Thank you sir. Thank you sir.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.